யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஓராவது இறை வார்த்தை. என் வார்த்தையை கடைபிடிப்போர் என்றுமே சாக மாட்டார்கள் என்ற உயிருள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது வார்த்தையை வாழ்வாக்கும் வல்லமையை உம் மக்களுக்கு வழங்கிடுவீராக. இறை வார்த்தையை நாள்தோறும் வாசிக்கவும் தியானிக்கவும் செயல்படுத்தவும் ஆர்வத்தை தூண்டி எழுப்புவீராக. வார்த்தையின் ஒளியில் பயணிக்க நீரே திருவுளம் பற்றுவீராக. அது நிமித்தம் சாவை வென்று நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள வழிவகை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.